எல்லாமே செய்வாயா. முருகா நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியமா, பாவி காப்பாத்தாயே, பா காப்பாடு. இப்படியே கேட்டு கேட்க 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 அப்படியே அவனை உருக்கணும் உருகணும். அந்த வாய்ப்பு அவன் தான் தரான். உருகி தியானிக்க அருள் செய்கிறான் அவன். அப்புறம் என்ன கேட்குற? அவளுக்கு உருகுனாச்சிய உருகாது. அதுக்கு என்ன செய்யணும்? தலைவன் முருகப்பெருமான் இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான்? அந்த ஜீவராசிக்கு அன்பு செலுத்தும் போது எல்லா ஜீவராசியும் வாழ்க வாழ்க்கை சொல்கிறான். அந்த ஜீவராசிக்கு அன்பு காட்டும் போது கொல்லான் சொல்கிறான், கொல்லான் புலாலை மறுத்தானே கைக்கு பெலான்னு சொல்லுவான். அப்போ அந்த என்ன செய்யறான் முருகப்பெருமான்? அந்த ஜீவராசிகள் மகிழ்ச்சி அடையும் போது நல்ல பிள்ளைங்கிறான். இப்போ மாட்டுக்கு தீனி தரோம், உணவு காக்காய்க்கு உணவு வைக்கிறான், நாய்க்கு உணவு தர்றோம். இது மாதிரி சொல்லும்போது உயிர் கொலை செய்ய மாட்டேங்கிறான், கறி சாப்பிட காட்டுறான். ஆக கேட்க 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 அவன் ஆட்சியில் ஏது பேசுகிறோன்னு சொன்னால் அவன் பெருமை இல்லையவா? முருகப்பெருமான் பேச அது நீங்கள் உங்களுக்கு வச்சுக்கணும். முருகப்பெருமையை பேச பெருமை பேச கேட்டாலே அவன் ஞானம் வந்துடுறான். முருகப்பெருமானுடைய பெருமையை பேச கேட்டாவே அவனுக்கு ஞானம் வரும். அவ்வளோ பெரிய அப்படி விரிகிறான், அப்படியே விரிகிறான். தக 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 தகன்னு என்ன அற்புதம்னா. அவனும் மனுஷன்தான், நம்மும் மனுஷன்தான். ஆனால் அப்போ இப்படி தலைவர் கேட்க ஆள் இல்லை. கேட்கணும், முருகா நான் பாவிதான் தேடி கேட்டால் அருள் செய்வான். கேட்டுக்கிட்டே இருந்தேன். நானும் கேட்டேன், பிடிச்சிடும். நம்ம அன்பருக்கு அத்தனை ஆண்கள் பெண்கள் கேட்காங்க. ரகசியமாக இருக்கணும், ராண கும்பலை கூடக்கூடாது, தனியாக இருக்கணும். யார் இல்லாத சமயத்தில் முருகா நான் பாய்தான் தாயே, நீயே புண்ணியமா, அடிமை காப்பாத்தாயே, நோக்கம் இனி பிறவாத இருக்கணும்ப்பா, இனி பிறக்க நான் விரும்பலை ஐயா, போதப்பா, கொடுமை தாங்க முடியலப்பா, ஒரு பக்கம் காமதேகம், ஒரு பக்கம் வறுமை, பல பிரச்சனை தாங்க முடியாமல் தவிக்கிறது தாயே, மனமிறங்கப்பா அப்படி கேட்டால் அருள் செய்வான்.